அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நிமிடத்தில் தியான நிலையை அடைவது எப்படி என்பதாகும். என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் தியானம் பண்ணணும்னு எனக்கு ஆசை, ஆனால் அதற்குண்டான வாய்ப்பே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு உண்டான நேரமே கிடையாது, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் எனக்கு தியானம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை சார், இது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து நான் தியானம் பண்ணலான்னு உட்காந்தா தான் வீட்டில் ஏதாவது ஒன்று கதவு தட்டுவாங்க, குழந்தைங்க ஏதாவது வந்து சத்தம் போடும், வெளியில் சத்தம் கேட்கும், என்னால் வந்து தியானம் பண்ணக்கூடிய சூழ்நிலை எனக்கு அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க, டிஸ்டர்பிங்காக இருக்கும்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அப்படியே நான் உட்காந்தாலும் மனசில் வந்து சதா எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும், எண்ணங்களை கவனிங்க, அதுக்கப்புறம் எண்ணங்களை கடந்து போகலாம் அப்படின்னு சொன்னாலும் நான் வந்து தியானம் பண்ணணும்னு நான் உட்காரும் போதெல்லாம் எனக்கு எண்ணங்கள் தான் வரும். இப்போ அதனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நான் தியானம்ன்றது ஒன்றும் இல்லை, தியான நிலை அடையிறதை பற்றியெல்லாம் இல்லை, வந்து ஒரு அமைதியாக மனசை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணோமா, மறுபடியும் எந்திரிச்சு நம்ம நம்ம வேலையை பார்த்தோமா, இப்படி தான் சார் எனக்கு தியான நிலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவதுங்க, நீங்கள் தியான நிலையை அடைவதற்கு போராடுறதோ முயற்சிகளோ பயிற்சிகளோ செய்கிறது தான் வந்து இதுக்கு ஒரு பெரிய தடையாகவும் இருக்குது. புரியுதுங்களா? தியானம் என்பது என்ன? மனதை ஒருமுகப்படுத்தும் கலைதானே. இப்போது இந்த தியான நிலையை அடைவதற்கு நான் ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன். இது வந்து உங்களுக்கு எளிமையாக அந்த நிலையை அடைவதற்கு உதவி செய்யும். இதை வந்து ஒரு பயிற்சி முயற்சியமாக தான் அந்த தியானத்தை பார்க்குறீங்களே ஒழிய, நம் மூளையின் அலைவரிசைகளில் ஒரு ஒரு அலைவரிசை அது அந்த தியான நிலை அப்படின்னு நீங்கள் அந்த பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தீங்கன்னா, ஓ நம்ம ஏன் நம் மனம் என்பது வந்து அந்த தியான நிலைக்கு செல்ல மறுக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ தியானத்தை எப்படி செய்கிறதுன்ற அந்த டெக்னிக் மட்டும் சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? இது என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் எனக்கு சுட்டி காட்டினாங்க, இந்த டெக்னிக் வந்து it's very effective அப்படின்னு சொல்லி. இது வந்து நான் தான் சொல்லி கொடுக்குறேன்னு நான் சொல்ல மாட்டேன், இது ஏற்கனவே உலகத்தில் உண்டு, அதை எனக்கு அவங்க சுட்டி காமிச்சாங்க. இப்போது காலையில் இதுக்கு உண்டான டைம் என்னென்னா காலையில் பண்ணணும். காலையிலன்னா அந்த பிரம்ம முகூர்த்தமானாலும் அதெல்லாம் இல்லை, இயல்பாக ஒரு டைமில் நீங்கள் எந்திரிப்பீங்க இல்லையா, தூக்கம் கலையும் இல்லையா, அந்த டைம் தான் பெஸ்ட் டைம். இல்லைன்னா நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு யூரின் போகிறதுக்கோ அதுக்கோ கண் முழிப்பீங்க, அந்த டைமும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். மொத்தத்தில் உங்கள் மைண்டு வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய டைமில் தான். இப்போ எந்திரிச்சோன்னு என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு யூரின் வந்தாலோ இல்லை தண்ணி குடிக்கணும்னாலோ அப்படியே போங்க, ரொம்ப ஆக்டிவ் ஆகிடாதீங்க. அப்படியே அழகாக மெதுவாக எந்திரிச்சு போயிட்டு ரிலாக்ஸ்டாக வேறு எதுவும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். போயிட்டு உங்களோட கடன்கள்லாம் முடிச்சுட்டு இல்லை தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் வந்து படுத்துக்குங்க. உங்களோட இன்டென்ஷன் என்னவாக இருக்கணும்னா, நான் தூங்க போகிறேன், I want to sleep again அப்படின்னு உங்களுடைய இன்டென்ஷனை பதிய வச்சுக்கோங்க. மனசுக்கு நீங்கள் ஒரு கமாண்ட் கொடுங்க, நாம் தூங்க போகிறோம், நாம் வந்து we are not going to do anything. குறிப்பாக மொபைல் ஃபோனை பார்க்கவே பார்க்காதீங்க, ஏன்னு பின்னால் நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க, கண்ணை மூடிட்டு ரிலாக்ஸ்டாக படுத்துக்குங்க. எந்த பொசிஷனில் உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அந்த பொசிஷன். இதுக்கெல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது.
இப்போ என்ன பண்ணுறீங்க, ஐம்பது ஐம்பது வந்து கவுண்ட் பண்ணுங்க ரிவர்ஸில். நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு அப்படின்னு மனசுக்குள்ளே நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு அப்படின்னு நீங்கள் உங்களோட இன்டென்ஷன் என்ன, தூங்க போகிறது. அந்த தூங்க போகிற நிலையிலே இந்த எண்களை நீங்கள் மேலிருந்து கீழாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எண்ணிக்கிட்டே வர்றீங்க. ஒரு ஐம்பது எண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் டப்புன்னு ஒரு நிலைக்கு ஸ்லிப் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு தியான நிலையை அடைவதை பார்ப்பீர்கள். எதனால் அடையிறீங்கன்னு பின்னால் நான் சொல்கிறேன். அப்படி அடையும் போது ரொம்ப எக்ஸைட்லாம் ஆக வேண்டாம், மைண்டை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஓ, இதுதான் அந்த தியான நிலைங்கிறத நல்லா கிரகிச்சுக்குங்க. அப்போ என்ன ஆகுனா, மனம் மறுபடி தூங்க போயிடக்கூடாது. தூங்க போகும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த எண்களை மறுபடி கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். புரியுதுங்களா? இப்போது நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி எட்டு, இப்போ முப்பத்தஞ்சு வரைக்கும் போது அந்த தியான நிலைக்கு போயிட்டீங்க. ஆனால் தூக்கம் வர்ற மாதிரி தெரியுதுன்னு சொன்னால் மறுபடியும் அந்த முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு அப்படின்னு மறுபடியும் போங்க. இப்படி இப்படி என்ன பண்ணுவீங்கன்னா, தூக்கத்துக்கு போகிற மாதிரி போயிட்டு மறுபடியும் அந்த தியான நிலைக்கு வருவீங்க. தூக்கத்துக்கு போகிற மாதிரி போயிட்டு தியான நிலைக்கு வருவீங்க. அந்த தியான நிலையில நிலம் பட்டிருப்பீங்க. ஒரு நாளைக்கு அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களை அழகாக அந்த தியான நிலை என்பதை வந்து அடைந்து விடுவீர்கள். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலையில் நாளைக்கே உங்களுக்கு இந்த தியான நிலை கிடைக்கும். உங்களுக்கு இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இப்போது இந்த தியான நிலை எப்படி பண்ணுறதுன்னு புரிஞ்சுட்டீங்க இல்லையா? இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அறிவியலை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போது நம்ம மூளை இருக்கு இல்லைங்களா, இதற்கு ஒரு ஐந்து அலைவரிசை நிலைகள் உண்டு. புரியுதுங்களா? இப்போ நல்லா தூங்கியிருக்கீங்க, அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டு இருக்கிறீங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஆழ்ந்த தூக்கம். இதுக்கு பேர் டெல்டா ஸ்டேட்னு பேர். இப்போ தஞ்சாவூரில் காவிரி விவசாயிகள் டெல்டா விவசாயிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த டெல்டான்னு வச்சுக்கோங்க. அந்த டெல்டா ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப குறைஞ்ச ஃப்ரீக்வன்சியாக இருக்கும், ஒன் டு ஃபோர் ஹெர்ட்ஸ்னு. இப்போ நாம் அந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இது ஒரு நிலை. அடுத்த நிலை என்னன்னு சொன்னால், தூங்கிட்டு இருக்கிறீங்க, தட்டுனா இல்லை கை தட்டினாலோ இல்லை தொட்டி தட்டி எழுப்புனாலோ எந்திரிச்சுக்குவீங்க டக்குன்னு. அப்படி ஒரு தூக்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க. தட்டுனா எந்திரிக்கிறதுக்கு பேர் தேட்டா அப்படின்னு பேர், தேட்டா ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது என்னன்னு சொன்னால், இந்த காலையில் தூங்கி எந்திரிக்கிறீங்க பார்த்தீங்களா, தூக்க கலக்கத்தில் அப்படியே எந்திரிச்சிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த நிலைக்கு பேர் என்னென்னா ஆல்ஃபான்னு பேர். இதுதான் தியான நிலை. மனம் என்பது வந்து உறக்கத்திலும் இருக்காது, முழுது முழுமையான அந்த விழிப்பு நிலையில இருக்காது, அந்த ஒரு பார்டரில் இன்பிட்வீன் இருக்கும். இதுக்கு பேர் ஆல்ஃபா ஸ்டேட்னு பேர். இந்த ஆல்ஃபா தியானம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி வச்சுக்கோங்க. இப்போது இதுதான் தியான நிலை. இப்போ என்ன ஆகுது, அதுக்கு அடுத்தது பேட்டா ஸ்டேட்னு பேர். இதுதான் நம்மளுடைய நார்மல் ஸ்டேட். இப்போ நீங்கள் என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பேட்டா ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு தெளிவாக தெரியுது என்ன நடக்குது என்ன பண்ணுறதுன்னு, ஒரு அந்த பக்கா காக்னிஷனில் இருக்கீங்க.
இப்போ இதுக்கும் மேலான ஒரு நிலை இருக்கு. இது தெளிவின் வழி சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரே தியான நிலை என்ன? காமா. அது உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, இந்த கணத்தில் ஏகாந்தம் கொடுக்குதோ, நிம்மதி கொடுக்குதோ, திருப் திருப்தி கொடுக்குதோ, that is super conscious state, highly alert state. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இயல்பாகவே அந்த மனம் அப்படிங்கிறது ஒருமுகப்பட்டுரும். புரியுதுங்களா? இப்போ இந்த காமாவும் தியான நிலை தான், ஆல்ஃபாவும் தியான நிலை தான். இந்த ஆல்ஃபா ஸ்டேட்டை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி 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 அந்த ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு உங்களால் ஈஸியாக போக முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதிலிருந்தே தியானித்தபடியே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, அதுக்கும் கீழே இருக்கிற தேட்டா ஸ்டேட், அதாவது ரொம்ப ஆழ்நிலை தியானத்துக்கு போகிறது, அதுக்கும் கீழே டெல்டா ஸ்டேட்னு சமாதி நிலையெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கும் நீங்கள் போக முடியும். கான்ஷியஸாகவே நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ரொம்ப அடிச்சு போட்டு தூக்க தூக்கத்தில் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த டெல்டா ஸ்டேட்டையும், நல்லா தூ நார்மலாக தூங்கிட்டு இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஸ்டேட்டையும், அந்த மூளையின் அலைவரிசை வந்து நீங்கள் கான்ஷியஸாகவே, கான்ஷியஸ் ஸ்லீப்பிங் அண்ட் கான்ஷியஸ் ட்ரீமிங்காகவே நீங்கள் அதை மாற்ற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆல்ஃபா நிலை அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் சொல்லிக்க கொடுக்கக்கூடிய தியானம் என்பது ரெண்டு. ஒன்று காமா ஸ்டேட். கண் விழிச்சு நீங்கள் வந்து ப்ரொடக்டிவாக இருந்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை செழிப்பாகும். புரியுதுங்களா? தியானத்தை நான் வந்து பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. நீங்கள் தூங்குறீங்க, அதுவே ஓரளவுக்கு மனதுக்கு வந்து தியானம் தான். பட் ஆன்மீக ரீதியாக நீங்கள் கண் மூடி தியானம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆல்ஃபா நிலைங்கிறது வந்து ரெக்கமெண்டட் ஸ்டேட். அப்போ கண்ணை மூடி பண்ணுற தியானம் ஆல்ஃபா, கண்ணை திறந்துட்டே பண்ணுற தியானம் காமா. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, கண்ணை தூங்கிட்டு இருக்கிறீங்க, தேட்டா ஸ்டேட்டில் இருக்கிறீங்க, டக்குன்னு முழிக்கிறீங்களே, அப்போ என்ன பண்ணுறீங்க, எந்திரிச்சு நீங்கள் வேலை வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, எந்திரிச்சு நடக்கிறீங்க, போகிறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த தேட்டா ஸ்டேட்லேருந்து ஆல்ஃபா ஸ்டேட் ஸ்லிப் ஆகி பேட்டா ஸ்டேட், நார்மல் ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்துடுறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ரெண்டு இடம் இருக்குன்னா ஒரு ஜம்ப் பண்ணிக்கிறீங்க. இப்போ தேட்டா ஸ்டேட்டில் ரொம்ப நேரம் இருக்கிறீங்க தூங்கிட்டு, அதுக்கப்புறம் பேட்டா ஸ்டேட்டில் ரொம்ப நேரம் இருக்கீங்க. இந்த ஆல்ஃபா நிலைங்கிறது மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்லைட் பண்ணிட்டு போயிடுறீங்க, டக்குன்னு போயிடுறீங்க. அது குறைச்ச நேரத்தில் தான் அந்த நிலையில் இருக்கிறீங்க. அந்த குறைச்ச நேரத்தில் இருக்கக்கூடிய நிலையை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்களா, நீட்டிச்சிங்கன்னா உங்களுக்கு தியானம் என்பது ரொம்ப இயல்பாகவே வரும். இப்போது உங்களுக்கு அந்த தியான நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்மளுடைய மனம் வந்து நான் இதன் நிலையை அடையணும், சிவன் அடையணும், அதை அடையணும், இதை அடையணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா பேட்டா ஸ்டேட், நார்மல் ஸ்டேட்டுக்கு போயிட்டீங்க. தூங்கிட்டீங்கன்னா அது தேட்டா ஸ்டேட்டு. அப்போ என்ன பண்ணும், தூக்கத்திற்கும் இல்லாமல் விழிப்பு, அதாவது உறக்கத்து விழிச்சிருக்கிற நிலை இல்லாமல் நடுவில் இருக்கக்கூடிய நிலை, அதை அடையிறது எப்படின்னு சொன்னால், you have to slow down your mind. தூங்குறதுக்கு போகிறீங்க பார்த்தீங்களா, அப்படி அப்படியே தூங்குறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு, அப்படி அந்த தூங்குற மாதிரி நீங்கள் கொண்டு போங்க. அப்போ தான் உங்களோட மனதின் அலைவரிசை என்பது குறையும்.
இயல்பாகவே ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு வருவீங்க. புரியுதுங்களா? இது நான் பண்ணி பார்த்தேன், எனக்கு அந்த நிலை கிடைத்தது. அகெயின் நான் வந்து என்னோட தியானம் நிலைங்கிறது வந்து it's different. நான் வந்து I prefer to sleep more. ஏன்னா நான் விழிப்பு நிலையிலேயே எனக்கு சேனலிங் நடக்கிறதுனால, தியான நிலையிலிருந்து எந்த அருளை நான் பெற வேண்டுமோ அதை நான் விழிப்பு நிலையிலிருந்தே பெறதுனால, காமா ஸ்டேட்லேருந்து படுறதுனால எனக்கு ஆல்ஃபா ஸ்டேட்ன்றது பெருசாக நான் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் நான் பிற்காலத்தில் அந்த ஆல்ஃபா ஸ்டேட்டை பற்றி உங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்குறேன். இப்போது இது ரொம்ப இது வந்து இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி சுர புரியுதுங்களா? இப்போது இந்த நிலையை வந்து தூக்கத்தில் அடைஞ்சு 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 பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் தியானம் செய்யும்போது எப்படி நான் உறக்கத்துக்கு வந்து நான் போகிறனோ, எப்படி நான் போகணும், அந்த போகும்போது என் மனம் என்பது வந்து எப்படி ஸ்லோட் ஆகும்னு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ you have a clarity. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தியானம் பண்ணணும், ஏதோ ஒரு நிலையை அடைய வேண்டும் தேடிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுது, உங்கள் ஆல்ஃபா நிலையிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்து பேட்டா ஸ்டேட்லேயே இருக்கீங்க நீங்கள், நார்மல் ஸ்டேட்லேயே. அப்போ நார்மல் ஸ்டேட்ல இருந்து அது எப்படி தியானம் உங்களுக்கு கைகூடும்? புரியுதுங்களா? அப்போ எண்ணங்கள் வந்து எதுக்காக வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு தியானம் பண்ண சொல்கிறாங்க? மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எண்ணங்கள் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தானே. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்தமே தேவையில்லை. இயல்பாக உங்கள் உடம்பு எப்போ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுதோ, எந்திரிக்கிறீங்களோ, அதை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள் பெட் டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். இது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கேட்க தேவையில்லை, சூழ்நிலைகள் உங்களுக்கு ஒத்து வரணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி தியான நிலையை அடைவதற்கும் உங்களோட மனம் என்பது வந்து ஒத்துழைக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் தியான நிலையை அடைவதற்கு பயிற்சியும் பார்க்க வேண்டாம், அது முயற்சியாக பார்க்க வேண்டாம், அதுக்குண்டான சூழ்நிலை எனக்கு வரல, மனம் எனக்கு அடங்க மாட்டேங்கிற எல்லா கம்ப்ளைண்ட்டையும் ஒதுக்கி வச்சுட்டு அழகாக நீங்கள் வந்து இந்த நிலையை அடைந்து விடலாம். புரியுதுங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எனக்கு கேளுங்க. இந்த முறை என்பது வந்து மறுபடியும் சொல்கிறேன், இது என் உயர் பரிமாண தெய்வங்கள் எனக்கு கோடிட்டு காமித்தார்கள் காமிச்சாங்க. இது ஈஸியாக அடையக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களோட அனுபவத்தில் என்ன கிடைக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? இப்போது என்னால் அடிக்கடி வீடியோ போட முடியறதில்ல, ஒரு four days once three days once தான் நான் போடுறேன். காரணம் என்னோட இங்கிலீஷ் சேனலில் நான் அதுக்கு நிறைய உழைப்பு கொடுக்க வேண்டியது இருக்கிறதுனால. ஸோ அதனால் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நான் கண்டிப்பாக நான் ரீச் பண்ணுறேன். உங்களோட பொதுவான கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். Thank you very much for your time. உங்களோட பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.